வணக்கம். தமிழகத்தின் கனவு, மதுரையின் பெருமை, AIIMS மருத்துவமனையில இருக்கிறோம்.
மீண்டும் AIIMS என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்து திமுக அரசியல் தொடங்கிய நேரத்தில் AIIMS மருத்துவமனை உண்மையில் என்ன நடக்கிறது, கள நிலவரம் என்ன என்பதை தமிழக மக்களுக்கு கூற நேரடியாக பேராசிரியர் Raamasrinivasan அவர்களுடன் இணைந்து கள ஆய்வுக்கு சென்றது T N news twenty four. அங்கு கிடைத்த தகவல்கள் ஆச்சரியம் கொடுத்தன.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற இந்த AIIMS வளாகம் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தஞ்சு லட்சம் சதுர அடியில பிரதமர் ஐயா மோடி அவர்களது கனவு திட்டமாக AIIMS மதுரை மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல நின்றுதான் உரிய அரசு அதிகாரிகளோட அனுமதி எல்லாம் பெற்று இந்த இடத்தை நாங்க பார்த்து தெரிந்து கொள்ள வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். இந்த இடத்துல முன்னாள் ராணுவ அதிகாரியாக பணிபுரிந்தவர் அலோக் தேவ்ரானி ஜி அவர்கள், அவர் இந்திய ராணுவத்துல லெப்டினன்ட் கர்னலா பணியாற்றி இருக்கிறார். அவர் தான் இதனுடைய சூப்பரிண்டென்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பகுதியை முழுமையாக நான்கு ஆண்டுகளாக கட்டமைத்து வடிவமைத்து வருகிறார். இவருக்கும் பெரிய அதிகாரி, தலைமை செயல் அதிகாரி சிஇஓ என்று சொல்லக்கூடிய அனுமந்த் ராவ் அவர்கள் இன்னைக்கு பணி நிமித்தமாக டெல்லி சென்றிருப்பதனால இன்னைக்கு அவரை சந்திக்க முடியல. இதை மத்திய அரசாங்கம் கட்டுகிற ஒரு கட்டுமானமாக இருந்தாலும் இதை எடுத்து செய்வது எல்என்டி நிறுவனம் தான். எல்என்டி நிறுவனம் தெரியும், they are known for zero corruption. கொஞ்சம் கூட ஊழலே இல்லாமல் அவர்கள் எடுத்துக்கொண்ட பணியை எந்த அச்சமும் இல்லாமல் யாருக்கும் பயப்படாமல் முழுக்க தரமாக கட்டித்தரக்கூடிய ஒரு புகழ்பெற்ற இந்திய நிறுவனம் எல்என்டி. அதனுடைய இயக்குநராக இங்க தமிழ்வாணன் இங்க இருக்கிறாரு. இப்ப இவங்க கொஞ்சம் இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நீங்கள் விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அலோக் தேவராணி அவர்கள் கொஞ்சம் ஆங்கிலத்துல சொல்லுவார், அதுக்கப்புறம் அதை நாம தமிழ்ல புரிந்து கொள்ளலாம். தமிழ்வாணன் அவர்கள் முதல்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் சொல்லுவாங்க. இது மக்கள் இதை புரிந்து கொள்வதற்காக இந்த சின்ன ஏற்பாடு. இப்போ முதல்ல தமிழ்வாணன் முதல்ல தமிழ்ல சொல்லுங்க.
வணக்கம். இங்கே வந்து academic block, hostel zone, dining hall கட்டப்பட்டு இருக்கு. அது வந்து இந்த பிப்ரவரி எண்டு முடிஞ்சு மார்ச் மொதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் இது பண்ணுற மாதிரி ரெடி ஆகிடும். அதுதான் நடந்தது.
எப்போ இந்த வேலை முடியும்?
இந்த வேலை மொதல் கட்டம் வந்து மார்ச்.
முதல் கட்டம் எத்தனை சதுரடி?
இப்போ வரைக்கும் எந்த ஒரு டிலேயுமே இல்லை, கரெக்டாக போயிட்டு இருக்கா? அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அடிக்கல் நாட்டுறாங்க, foundation stone was laid twenty twenty nineteen. அதுல இருந்து இப்போ டிலே இல்லாம போகுதா?
டிலே இல்லாமல் போயிட்டு இருக்கு.
ம்
சில பல வரையினாலையும் வெடி வச்சு எடுக்கிறதுனாலையும் அந்த ஒரு டிலே இருக்குது.
ஓகே ம் ஓகே ஓகே டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல முடிஞ்சு மக்கள் பயன்பாட்டிற்கு வர ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது ரொம்ப அதிக இது அந்த இதில் போயிட்டு இருபத்தி ஏழில் முடிஞ்சிடும் பயன்பாடு வந்து வந்துடும்.
அப்படிதான், அதே மாதிரி தான். ஓகே சார்ட்ட கேட்கலாம். சார் நீங்க.
Now we can.
AIIMS, the construction of AIIMS Madurai is uh, going uh, in full swing. We are planning to shift our students by uh, next month, as uh, Mister Tamilvanan has also stated. So, uh, and the phase one will be uh, completed in next uh, two months or so, so that the entire academic block, uh, along with the hostels and the dining hall, will get completed, and the entire uh, AIIMS Medical College can be shifted to the main campus, which is presently running in, uh, uh, G M C Ramanathapuram. And other, uh, buildings also with respect to, uh, the AIIMS project, that is O P D block, I P D block, I D block, residential colonies, uh, for the staff and the professors and all other, uh, officials is also under construction. And, uh, we hope that we'll be able to complete the entire construction project within the timeline of thirty-three months, and, uh, we'll be handing it over to the public, uh, very soon. By, uh, February two thousand twenty-seven is the completion date of AIIMS Madurai project, and we are going as per the timeline only as of
Okay, thank you sir.
Sir, as the first phase, how many square feet you are you have planned to uh, complete?
Approximately in phase one, sir, we have got around twelve lakhs, uh, square feet.
twelve lakhs square feet.
twelve square feet.
So total square feet twenty-five lakhs.
Approximately twenty-five lakhs square feet. twenty.
So twelve lakhs you will be getting it completed shortly.
Very short. And, uh, for other, uh, phase two also, we have already started our construction, and it is also in full swing.
See, this uh, AIIMS Madurai, the people of Madurai see it as a, a gift by our Honorable Prime Minister Narendra Modi ji.
Definitely.
So this is our dream.
No, it's coming up very well, sir. And, uh, not only Madurai people, in fact, the entire Tamilnadu is going to take pride in, uh, AIIMS, uh, Madurai, the way it is coming up, not only for its construction, even for its academic value, research, and other, uh, patient care also. So it is going to be one of the uh, primary and premier healthcare institution in, uh, in uh, southern state of India.
And how Madurai AIIMS is uh, different from other AIIMS in this country?
Uh, it is going to be one of the largest AIIMS, uh, all over, all across India, sir. And, uh, in terms of the area also, it is one of the largest.
How many acres?
Uh, it is two hundred twenty acres, spread over two hundred twenty acres.
This is the largest in the country.
Uh, definitely, this is one of the largest, uh, campus in, in the, in the country.
Campus.
Uh, and,
The built-up area twenty-five lakh square feet.
uh, yes, sir.
That is also one of the largest.
It is also one of the, uh, amongst the largest AIIMS in India.
So comparing the comparing the AIIMS hospitals in other states in, in India, Tamilnadu AIIMS, Madurai AIIMS is one of the largest dream project.
Yes, yes, yes. It is one of the largest in, uh, in, in the country. Yes, definitely. And it is flagship project also, not only from the India perspective, from the Japanese, uh, perspective also, because they are the lone, uh, providers for the, this project, JICA, Japanese International Cooperation Agency.
JICA, JICA. The direct and indirect employment uh, potential after this completion of this project.
So directly all the doctors, students are directly getting benefited.
Medicos, all medicos, paramedical, paramedical.
Medicos, the staff, the, uh, all the staff, clerical staff, all these people are getting directly benefited from AIIMS Madurai. After that, make the, the infrastructure which is going to come up all around, They will also get benefited.
All around.
Then the autos, uh, bus services, mm. then other services which is required, mm. the food services, such kind of a services will also come up, uh, very quickly. Thank you so much, sir.
Thank you very much, sir.
Thank you very much.
We are very happy that the whole team is working day and night.
to finish this uh, project.
Yeah,
We will take it to the appropriate level. And Madurai people known for their gratefulness.
yeah, of course, sir.
One engineer, uh, Benny Quick, hundred years back, he built the Periyar Reservoir.
Yeah, right.
Still he is remembered.
Yes.
So like that we will also remember always, always.
Yeah, definitely. So it's my privilege, in fact, to be part of this project. We are like a team and we are working like a team. Thank you so much.
Medical, nursing, then what are the other courses? Pharmacy is there? No.
No, pharmacy is no, only nursing and academic blocks, and of course P G and other things will be there.
Only medical and research department.
Research will be there. That is at I D block, sir, separate. Uh, one fifty bedded hospital. That is hospital within the hospital. This is the O P D, emergency, I P D. This is the I P D. This is the medical, this is lecture theater. This is admin block where all the staff, administration staff will sit. Uh, auditoriums. Again, state of the art auditorium. This is I O C L pipeline. So this side is entire residential complex. Fully.
This is that I O C pipeline. Huh?
Yeah, this one. Uh, green color you see.
So that you have made this pavement, huh?
Yeah.
Passages.
No, no, sir.
No, nothing we have done, sir.
This nothing, sir. This is the buffer zone.
Only both side.
Uh, we cannot do anything. Both sides we have other routes.
Oh.
So it will be uh, connected with these bridges.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்ல இந்த மதுரை AIIMS அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய டாபிக்கா இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி திமுக இதை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 டாபிக்கை கிரியேட் பண்ணாங்க. அது என்னன்னா, இன்னும் ரெண்டாயிரத்தி பதினேழுல AIIMS அறி வந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டினாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு செங்கல் கூட அங்க வைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வெறும் அடிக்கல் மட்டும் நாட்டினாங்க. ஆனா இப்போ வரையும் கட்டடமே எழுப்பப்படல, அதுக்கான எந்த வேலைப்பாடுகள் நடக்கல அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம இந்த AIIMS சைட்டை போய் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு வந்திருக்கோம். ப்ரொஃபசர் திரு Raamasrinivasan அவர்களும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் கேட்க போறோம். சார், இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன குற்றச்சாட்டு திமுக வைத்தாங்களோ சேம் அதே குற்றச்சாட்டை இப்பவும் கையில எடுத்திருக்காங்க. இப்ப சைட்டு கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு.
சமீபத்துல பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் மதுராந்தகம் நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காங்க, AIIMS-ல வேலையே நடக்கல அப்படின்னு. அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு தான் இன்னைக்கு வந்து நான் இந்த AIIMS வளாகத்துக்குள்ள வந்திருக்கேன். உங்களையும் அழைத்து கொண்டு உள்ள போய் பார்த்தோம் இல்லையா?
ம்
AIIMS மதுரை என்பது தமிழக மக்களின் கனவு மாத்திரமல்ல, மதுரையின் பெருமைகள்ல ஒன்று AIIMS. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அப்புறம் மதுரையில பெருமையா ஒரு விஷயத்த சொல்ல முடியும்னா second to Amman temple Madurai AIIMS தான். இது வந்து gateway to the entire South India on medical tourism, medical facilities to the common people. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. இருநூத்தி இருபது ஏக்கர் இந்த இடம். நீங்க இருநூத்தி இருபது ஏக்கர்ல சொல்றாங்க. அங்கே அந்த மாநிலத்துல AIIMS முடிஞ்சிருச்சு, இந்த மாநிலத்துல முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. டெல்லிக்கு அப்புறம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய AIIMS வந்து மதுரை AIIMS. இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது, உதயநிதி அவர்களுக்கு தெரியாது. இருநூத்தி இருபது ஏக்கர் இந்த ஏரியாவோட ஸ்ப்ரெட் வந்து இருநூத்தி இருபது ஏக்கர். இவ்வளவு பெரிய வளாகம் AIIMS-க்கு இந்தியாவில வேற எங்கேயும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல இதனுடைய கட்டுமான செலவுகள், அதற்கான மருத்துவ உபகரணங்கள், இதற்கென்று இருக்கிற எல்லா வகையான உள்கட்டுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோமே, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒதுக்கிய தொகை இது. அதனால ஒரு பெரிய விஷனோட தமிழகத்திற்கு, குறிப்பா மதுரைக்கு பிரம்மாண்டமாக ஒன்றை செய்ய வேண்டும் என்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த AIIMS ப்ராஜெக்டை மதுரைக்கு அறிவிச்சிருக்கிறார். இது வந்து ஜைகா அப்படிங்கிற ஜப்பான் நிறுவனத்தினுடைய நிதி உதவியோடு நடக்குது. நிதி உதவினா அவன் பணம் கொடுத்து பணம் கொடுத்து நடத்தல, நாம செலவழிக்கிறோம், திரும்ப அவனுக்கு அப்ளை பண்ணா ரீஇம்பர்ஸ் பண்றாங்க, அந்த செலவை கொடுக்குறாங்க. அதை நாம சுலப தவணைகள்ல திரும்ப கட்ட போறோம். அது கடன் தான், இலவ இலவசம்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல உருவானதான் இந்த AIIMS. அப்போ இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் சதுர அடி Madurai AIIMS, twenty five lakh square ஃபீட்டுங்க. கற்பனை பண்ணி பாருங்க, இமேஜின் பண்ணுங்க எவ்வளவு பெருசா இருக்கும்னு. அதுல இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம், பன்னிரெண்டு லட்சம் சதுர அடி ஒரு மூணு மாசத்துல முழுக்க முடிய போகுது. கிட்டத்தட்ட ஹாஃப் ஆஃப் the project முடிஞ்சது. இதை வந்து அவங்க ஃபேஸ் ஒன்னுன்னு சொல்றாங்க. ஃபேஸ் டூ வந்து அடுத்த பன்னெண்டு லட்சம் சதுரடி, பதிமூணு லட்சம் சதுரடி அடுத்த ஆண்டுக்குள்ள அதை முடிந்து விடும் அப்படின்றதுதான் திட்டம். இது வந்து அந்த ஷெட்யூல் படி கரெக்டா போய்கிட்டே இருக்கு. இதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. கொரோனா காலகட்டத்துல அந்த ப்ரொசீஜரல் டிலே கொஞ்சம் ஆச்சுன்றது உண்மைதான். லாக்டவுன் பீரியடு, உலகமே ஸ்தம்பித்து போன நேரத்துல இந்த பணிகளும் கொஞ்சம் தாமதமானது என்பது உண்மை. ஆனால் அதற்கப்புறம் அசுர வேகத்துல அரசாங்கம் பணியாற்றுகிறது. AIIMS-ஐ தேவையில்லாத அரசியலாக்குறாங்க திமுக கட்சியில. வெங்கடேசன் ஒரு எம்பி, அவர் இந்த பக்கத்துல திருநகர்ல தான் இருக்காரு. இந்த தோப்பூருக்கும் திருநகருக்கும் அஞ்சு கிலோமீட்டர் இருக்காது. அஞ்சு வருஷமா அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல உள்ள ஒரு எம்பி ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இதை வந்து அவர் பார்க்க முடியல. AIIMS-ல என்ன வேலை நடக்குது, AIIMS-ஏ இல்லைன்னு ட்விட்டர் போடுறாரு, பாராளுமன்றத்துல பேசுறாரு. ஏன் வந்து எட்டி பார்த்துட்டு போறேன்? பன்னெண்டு லட்சம் சதுரடி வேலை முடிய போகுதுன்னு ரெண்டு மாசத்துல ஹாஃப் ஆஃப் the AIIMS வந்து வேலையை முடிய போகுது. ஒரு நாள் கூட பார்க்க அவருக்கு நேரம் இல்லை. ஆனா திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் கலவர தீபம்னு சொல்றதுக்கு அவருக்கு நேரம் இருக்கு. திருப்பரங்குன்றம் அங்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் அவர் இருக்கிற இடத்துல அந்த அஞ்சு கிலோமீட்டர் அவர் கண்ணு தெரியுது, இந்த அஞ்சு கிலோமீட்டர் தெரியல. இது வரைக்கும் மாநிலத்துல ஒரு ஹெல்த் ஹெல்த் மினிஸ்டர் இருக்கிறார்ல, மா சுப்பிரமணியம் இருக்காரு, ஒரு நாளாவது இந்த சைட்டுக்கு வந்து பாத்துருக்காரா? மதுரையில ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க, ஒரு நாளாவது இந்த சைட் வந்து பாத்துருக்காங்களா? இந்த பக்கமா எத்தனை முறை முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உதயநிதியும் இந்த மதுரை பகுதியை தாண்டி சுற்றுப்பயணம் பண்றாங்க. போன பத்து நாளைக்கு முன்னால் கூட முதலமைச்சர் வந்து இதே திருப்பரங்குன்றம் பகுதிக்கு வந்திருக்காரு. டயர் வெடிச்சு போச்சு அவருக்கு. அதை கூட பல பேர் சொல்றாங்க, கார்த்திகை தீபம் ஏற்ற விடாதனால அவர் கார் டயர் வெடிச்சிருச்சு, இது நல்ல சகுனம் இல்லை இந்த ஆட்சிக்கு எல்லாம் பேசிக்கிறாங்க. எனக்கு தெரியாது, அது நல்ல நம்பிக்கையா பகுத்தறிவான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அதே முதலமைச்சருக்கு AIIMS-ல என்ன வேலை நடக்குன்னு ஒரு அக்கறை இல்லை. இப்போ இது எல்லாமே ஒரு மாநில அரசு பொறுப்போடு எடுத்துக்கணுங்க, செய்யணும். அந்த அக்கறையே கிடையாது. இங்க வந்து செங்கல் எடுத்துட்டு போயிருக்காரு இந்த சைட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்ல.
ஆனா next month next two months அந்த செங்கல் தான் சார் வேலை செய்ய போகுது?
நான் என்ன சொல்றேன், என்ன செங்கல்? செங்கோல் செங்கல் வேலை செய்தா செங்கோல் வேலை செய்தான்னு பார்ப்போம். வர வர்ற சட்டமன்றத்துல பார்ப்போம். திமுகவுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு நன்றி பாராட்டுகிற குணம் எப்பயுமே திமுகவுக்கு இருந்ததில்லை. குறைஞ்சபட்சம் இழித்தும் பழித்தும் பேசாமல் இருக்கவாவது நீங்கள் அரசியலில் பழகிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மதுரையில AIIMS வரப்போது கட்டட வேலைகள்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு.
இந்த மதுரையில AIIMS வர்றதுக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரி வந்து அப்ப திரு அருண்ஜேட்லி நிதியமைச்சர் வந்து பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றாங்க, ஐந்து AIIMS வருதுன்னு. ஒன்னு ஜம்மு, காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் அண்ட் tamilnadu. தென் இந்தியாவுக்கே tamilnadu தான் அப்ப பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப போட்டோடனே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து சிஎம்க்கு அப்ப சிஎம் வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஒரு குரூப் வருது, தாரித்ரி பாண்டேன்னு joint secretary ministry of health and family welfare டெல்லியிலேருந்து வர்றாங்க. ஆறு பேர் தலைமையில வரும்போது மதுரைக்கும் வர்றாங்க. அப்போ வந்து இந்த ஜெயலலிதா அம்மா வந்து அஞ்சு இடம் செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. அதாவது மதுரை, பெருந்துறை, செங்கல்பட்டு, இந்த காஞ்சிபுரம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு தான் அனுப்புறாங்க. ஒவ்வொரு ஊருக்கு வரும், மதுரைக்கு வரும்போது அப்போ நான் வந்து மதுரையில மடிஷியான்னு ஒன்று இருக்குது, அதில் நான் தலைவராக இருந்தேன். அப்போ அவங்கள அங்கே நாங்கள் ரிசீவ் பண்ண அப்போ இளசுப்பிரமணியம் கலெக்டர் இருந்தார். நல்ல டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தோம் மதுரையில் என்னென்ன வீக்னஸ். காரணம் அப்போ நாங்கள் research என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த மதுரை அண்டு இந்த இந்த பக்கம் கம்பம் வரைக்கும் எடுத்துக்கலாம், இங்கே தென்காசி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா பிறந்த குழந்தைகள் இறப்பு வீதம் வந்து தமிழ்நாட்டிலே மிக அதிகம் உள்ளது இந்த தென் மாவட்டங்கள் தான். ஃபுல்லாக சுற்றி பார்த்தா எல்லாம் ஃபுல்லி ஹாப்பி.
ம்.
அதாவது இது என்னன்னா கிட்டத்தட்ட மூணு லட்ச மூணு கோடியே எண்பது லட்சம் பேர் இன்னைக்கு தென் மாவட்டங்கள் இருக்காங்க. இது மட்டும் இல்லை பிரதர், உங்களுக்கு கேரளா எடுத்துக்கோங்க, இங்கே குமிளி தாண்டணும்னா கேரளா தான், இங்கே திருவனந்தபுரம் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்க ஒரு பத்து முப்பது லட்சம் பேர் அவங்களும் பயனடையலாம். அதனால எல்லாருமே வந்து தென் மாவட்டத்தில் வந்து பயனடைகிறது ஒரு இது இருக்குது. ஏன்னா ஒரு எமர்ஜென்சி வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரு இதுனா இன்னைக்கு அந்த இன்குபேட்டர் வந்து ஒரு பாமர மக்கள் வந்து ஒரு சாதாரண இங்கே இருக்கிற சைல்டு சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா ரெண்ட் போடுறாங்க. அந்த குழந்தை வந்து பத்து நாள் இருக்கணும். ஏன்னா ஜாண்டிஸ் வந்து பிறந்த குழந்தைக்கு அடிக்கடி வருது. அவங்க ஒரு மாதம் இருந்தால் அவங்களால ஆறு லட்ச ரூபா செலவு பண்ண முடியல. இதே இது AIIMS வந்தோன்னா அது வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அப்புறம் ஹார்ட் அட்டாக் வருதுன்னா இன்னைக்கு வெளியில ஒரு கார்பரேட் ஆஸ்பத்திரி போனோம்னா சார் இன்னைக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அது பைபாஸ் பண்ணணும்னா, இதே இது இங்கே வந்தோம்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சார்ஜ் எட்டாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அது மாதிரி அக்கம்ப தங்குறதுக்கு எவ்வளோ தெரியுமா? ஓபி இது என்பி ஐபி வந்தோம்னா அவங்களுக்கு கேட்குறது ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா தான் ரூம், அது பெட்டு வாடகை. இதெல்லாம் வந்து ஒரு பாமர மக்கள், ஏழை மக்கள், வசதி இல்லாதவங்க பயன்படுறதுக்காக தான் இந்த AIIMS வருது. இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராடுறோம்.